Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷனான கேரளா சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாருங்க, இந்த மாதிரியான எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ், உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்ச எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ், சில்வர் ஜரியுமே கொண்டு வந்திருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க சில்வர் ஜரிங்க. ஸோ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒர்க்கும் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய்டெக்ஸோட ரேட்டுமே உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு நம்ம ரேட் வந்து ஒரு சூப்பரான ரேட்ல கொடுப்போன்றது உங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அதை விட ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளுடைய ரேட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த சாரீ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இது உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. மல்டி கலர்ல இருக்கும். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நம்ம ஓணம் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாருமே வியர் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீகாக் டிசைன்ஸ். இது வந்து உங்களுக்கு பல்லு டிசைன்ல வருங்க. சாரியோட ரேட்டு முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சாரி வெளியில 850க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஹோல்சேல் ரேட்ல சிங்கிள் பீஸுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சோல்ட் அவுட் ஆகிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு வரீங்க, சோல்ட் அவுட்டுன்னு சொல்றீங்கன்னு சொல்றீங்க. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், நீங்க வீடியோ கொஞ்சம் நேரத்தோட பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 499 with free shipping. சிலதுலலாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. நிறைய பீஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. இது வந்து நிறைய பேர்த்தோட ஒரு ஃபேவரட் கலெக்ஷனுக்கு நம்ம யார் வேணா இந்த வந்து கேரளா சாரீ நம்ம வியர் பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஓணம் அன்னைக்கு நம்ம எல்லாருமே வியர் பண்ணலாம்.
மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி இந்த மாதிரி வந்து மல்டி கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பொட்டிக் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் வந்து பொட்டிக்லலாம் வெளியில ஹெவி ரேட்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம சாய் டெக்ஸோட ரேட்டு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, நேச்சுரலா இருக்கு. பீகாக்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலா இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 499 with free shipping. Silver zari border வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. பீகாக்லாம் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸில் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இன்னைக்கு நாம ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வெளியில எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்றாங்கன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சாய் டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்ருக்கோம். 499 with free shipping. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப அழகா இருக்கு, யூனிக்கா கொண்டு வந்திருக்கோம். நார்மலா இருக்கிற சாரீ இல்லாம இது பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். சாரியோட rate 499 with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் உங்களுக்கு கோல்டு ஜரியில மட்டும் வந்திருக்காங்க, மல்டி கலர் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு பல்லுல மட்டும்தான் வரும். சாரீ வந்து உங்களுக்கு பிளெயினாக இருக்கும். நார்மல் கேரளா சாரீ எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன்ல வரும், நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல சிங்கிள் சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டு இருக்கோம். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில் 850க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பொட்டிக் ரேட். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 499 with free shipping. Single saree வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் கேரளா சாரீங்க. நார்மலாக இருக்கும் இல்லைங்களா? இதில் எந்த ஒர்க்குமே இருக்காது. உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். ஸோ எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் saree. இந்த மிக்ஸ்டு காட்டன் அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. பியூர் காட்டனில் இருக்கிற மெட்டீரியல் இது. வந்து உங்களுக்கு இந்த எந்த ஒர்க்குமே இல்லாமல் இருக்கிற கேரளா saree. So இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 with free shipping. So இந்த saree வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்களா. பல்காக வேணும்னாலும் நம்ம கிட்ட தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷனாக நம்ம கேரளா saree பார்த்தோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.